வாசியோகம் என்பது சுவாசத்தை கட்டுப்படுத்துவதன் பிராணாயாமம் மூலம் உடலையும் மனதையும் ஒருமுகப்படுத்தி ஆன்மீக விழிப்புணர்வை அடைவதை நோக்கமாகக் கொண்ட ஒரு யோக பயிற்சியாகும். இது நுட்பமான சுவாசத்தின் மீது கவனம் செலுத்துவதையும் ஆற்றல் ஓடும் நாடி நரம்புகளை சீராக்குவதையும் அடிப்படையாகக் கொண்டது. வாசியோகம் விளக்கம். 1. வாசி. வாசி என்பது சமஸ்கிருத வார்த்தையாகும். இதன் பொருள் உள்ளே குடியிருப்பது அல்லது வாசிப்பது என்பதாகும். இது மூச்சின் நுட்பமான உள்ஓட்டத்தை குறிக்கிறது. 2. சுவாச பயிற்சி. மூச்சை நெறிப்படுத்துவதன் மூலம் வாசி என்பது சுவாச பயிற்சியாக பிராணாயாமம் மாறுகிறது. 3. அடிப்படை காரணி. வாசியோகத்தின் அடிப்படை மூச்சை கட்டுப்படுத்தி உடலையும் மனதையும் ஒருமுகப்படுத்துவதாகும். மற்றும் 4. அஷ்டாங்க யோகம். வாசியை ஆதார தளங்களில் நிறுத்தி அஷ்டாங்க யோகத்தின்படி பயிற்சி செய்வது வாசியோகம் அல்லது வாசித்தவம் எனப்படும். வாசியோகத்தின் நன்மைகள் சித்தர்களின் கூற்றுப்படி: உலக ஆசைகள் குறையும். மனம் அறிவுடன் கலந்து ஞானம் உண்டாகும். தூரத்தில் நடப்பவை தெரியும். முக்காலத்தையும் உணரும் வல்லமை உண்டாகும். மற்றும் காயசித்தி ஏற்படும்.